சார், எனக்கு இன்னும் இது சரியா படலை. நீங்க சந்தோஷ் மாதிரியோ இல்லை உங்க அண்ணன் மாதிரியோ இந்த கதிரை நீங்க சாதாரணமா நினைக்க முடியாது. இவனுக்கு கோவம் வந்தா காட்டு பயிலா மாறிடுறான் சார். பேசாம அவனுக்கு எப்படியாவது சரி கட்டி உங்க ஸ்டைல்ல பேசி அவனை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருங்க சார். இல்லைன்னா என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு தான் சார் டேஞ்சரு.
கண்ட்ரோல் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லையா ஆடிட்டர் சார்? இப்போது ஒரு முட்டாளையோ ஒரு கோவக்காரனையோ உசுப்பேத்தி விட்டா டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சந்தோஷ் மாதிரி அவனை கோவப்பட வச்சு கண்ட்ரோலில் கொண்டு வர்றது ரொம்ப ஈஸி. ஆனால் இவன் முன் கோவக்காரன் இல்லை சார், பிரெய்னி ஃபெலோ. கோவப்படுறதுனா கூட எதுக்காக கோவப்படணும்னு யோசித்து ஆராய்ஞ்சு தான் கோவப்படுவான். இவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது போல் இருக்க.
சார் கண்ட்ரோல் பண்ணாட்டி இவன் உங்களையே போட்டு தள்ளிடுவான் போல இருக்கே சார்.
ஏய்,
நீங்க இப்ப பாத்தீங்கல்ல எவ்வளவு கோவப்பட்டான்னு.
கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம்தான் சொன்னேன், பண்ணவே முடியாது நான் சொன்னேன். இவனையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்விட்ச் இருக்கு. அந்த ஸ்விட்சு தற்சமயம் என் கையில் தான் இருக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
முள்ளை முள்ளால் தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி டேஞ்சரை டேஞ்சரை வச்சு தான் டீல் பண்ணணும். இவன் ஒரு டேஞ்சர்னா இவனை சமமாக எதிர்த்து நிற்கிற டேஞ்சரு தேவி. இவனுடைய ஸ்விட்சு தேவி கையில், தேவியுடைய ரிமோட் யார் கையில்? என் கையில். நல்ல காம்பினேஷன். குரலியே விட்டு காரியத்தை முடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தேவியை வச்சு இவனை சைலண்ட் ஆக்க வேண்டியது என் பொறுப்பு. இனிமே இந்த டேஞ்சர் டெவில் இங்கே கால் எடுத்து வைக்க மாட்டான், அதுக்கு நான் கேரண்டி. அவன் அடிச்ச அடியில் கண்ணாடி பீஸ் உள்ளே போயிருக்கும் போல் இருக்குல்ல.
வேணாம் சார்.
தெரியுதுல்ல, எல்லாத்தையும் அள்ளி போடுங்க சார்.
ம்.
ஒரு சின்ன Drama போடும்.
சித்தப்பா, சித்தப்பா, எங்க கிளம்புறீங்க? நில்லுங்க. என்னாச்சு உங்களுக்கு? வீட்டுக்குள்ள வராம திண்ணையில உட்காந்துட்டு இருக்கீங்க, இப்ப கிளம்புறீங்க?
அது ஒன்றும் இல்லை தெய்வமா, ஏதோ திடீர்னு ஞாபகம் வந்தது, உன்னை பார்த்துட்டு போகலான்னு நினச்சேன், பார்த்துட்டேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லையே, உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே.
இதான் தெய்வமா உங்ககிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம். சொன்னால் நம்பணும், சும்மா குடஞ்சி குடஞ்சி கேள்வி கேட்டுட்டு இருக்கக்கூடாது. அப்புறம் டாக்டர் கிட்ட ரெகுலராக செக்கப்புக்கு போயிட்டு இருக்கல, டாக்டர் உனக்கு எப்போ டேட் கொடுத்துருக்காரு?
சித்தப்பா, நீங்க வேற ஏதோ சொல்ல வந்திருக்கீங்க, இப்ப பேச்ச மாத்துறீங்க. தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க.
அதான் சொன்னேனம்மா, ஏதோ ஞாபகம் வந்தது, உன்னை பார்த்துட்டு போகணும்னு தோணுச்சு. ஏன் உன்னை பார்க்க நான் வரக்கூடாதா?
ஆ, பார்க்கலாம் வரலாம். ஆனா பார்க்க வந்தவர் ஏன் பார்க்காமயே போறீங்க? இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா?
நான் தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன் இல்லை தேவிமா.
இல்ல, நீங்க இல்லன்னு சொல்லும் போதே ஏதோ இருக்குன்னு தான் அர்த்தம். இப்ப நீங்க சொல்லாம நான் உங்களை விட போறதில்ல, சொல்லுங்க.
என்னம்மா நீ வேணான்னு சொன்ன பிறகும் இவ்வளோ பிடிவாதம் பிடிச்சா எப்படி? உண்மையில நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு தான் வந்தேன். பட் அதை சொல்லி நான் எதுக்கு உன் நிம்மதியும் கெடுப்பானே, தேவையில்ல. நீ உடம்ப நல்லா பார்த்துக்க தேவிமா, நான் வரேன்.
சித்தப்பா சொல்லுங்கன்னு சொல்றல.
யாரை நம்புறதுனே தெரியல தேவிமா. நம்ம கிட்ட ரொம்ப பிரியமா இருக்கிற மாதிரி தான் நடிக்கிறாங்க, ஆனா நமக்கு தெரியாம நமக்கு எதிராக தானே பேசுறாங்க.
யார் பேசுறாங்க? என்ன பேசுறாங்க?
உங்ககிட்ட சொல்ல வேணான்னு தான் நினைச்சேன். நீ இவ்வளோ வற்புறுத்தி கேட்கறதால சொல்றேன். நம்ம ராம் தம்பி இருக்காருல்ல,
ஆ, ராமண்ணா.
நீ தான் என்னமோ ராமண்ணா ராமண்ணா நம்ம கூட பிறந்த அண்ணன் மாதிரி அவனை தலையில வச்சு கொண்டாடுற. ஆனா அவன் பாரதிக்குள்ள விசுவாசமா இருக்கான்.
என்ன ராமண்ணா பாரதி? என்ன சித்தப்பா, என்ன உளறீங்க?
நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் என் மனசுல இருக்கிறத நான் சொல்லிடுறேன். அண்ணனை சமாதானப்படுத்த பாரதி வரிசையா ஆளுங்களை அனுப்பினால, அதுல கடைசியா அனுப்பிச்சது யார் தெரியுமா? உன் அன்பு அண்ணன் ராம் அண்ணன் தான்.
இல்ல, நான் நம்ப மாட்டேன். நீங்க தெரியாம ஏதோ உளறிட்டு இருக்கீங்க.
நீ சொல்றதும் சரிதான். பாவம் ராமுக்கும் நடந்ததை பத்தி என்ன தெரியும்? பாரதி தான் அவன் மனசை மாத்திருப்பா. அவன் எதிரில் ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு அழுது Drama போட்டதும் பாவம் இவன் மனசு தாங்காம உடனே நேராக வந்து அண்ணன் கிட்ட சண்டை போட்டுட்டான்.
என்னது, சண்டை போட்டாரா? என்ன சித்தப்பா சொல்றீங்க?
எல்லாம் அந்த பாரதியுடைய வேலைதாம்மா.
அண்ணங்கிட்ட அவன் மாறு தட்டிக்கிட்டு சொல்றான், அந்த ஸ்ரீலதா யாரு என்னன்ற உண்மையை இவன் தான் கண்டுபிடிச்சு பாரதி கிட்டே சொன்னானா. எப்படி அளக்குறான் பாரு. அப்படி இவன் கண்டுபிடிச்சிருந்தானா இவன் யார்கிட்ட சொல்லிருக்கணும்? உங்ககிட்ட சொல்லிருக்கணும், இல்ல அண்ணன் கிட்ட சொல்லிருக்கணும். விடு, அட்லீஸ்ட் பாதிக்கப்பட்ட உன் சித்தி கிட்டயாவது சொல்லிருக்கலாம்ல. இப்படி சொல்றான்னா அதுக்கெல்லாம் காரணம் பாரதியுடைய அந்த கிரிமினல் பிரெயின். அம்மாடி, அவ ஒரு பயங்கர பொல்லாத ஆளுமா பாரேன். அவளுக்காக எப்படி ராமையே அண்ணன் கிட்ட போய் பேச வச்சிட்டான்னு.
இந்த விஷயத்துல எதுக்கு ராமனை முதல்ல தலையிடணும்?
ஆக்சுவலா அது வந்து வேணாம், உனக்கு இந்த அளவுக்கு தெரிஞ்சா போதும் தெய்வமா. இதோட இந்த டாபிக் நம்ம விட்டுருவோமே.
சித்தப்பா, எதையும் மறைக்காம உண்மையை சொல்றீங்களா?
இதுக்குதான் இதை பாரு, ராமுவை பத்தி சொன்னதுக்கே நீ இவ்வளவு கோவப்படுற. அதனால உனக்கு இப்போ இவ்வளவு விஷயம் தெரிஞ்சா போதும், விடு.
சித்தப்பா,
தேவிமா, என்னம்மா இது? ஒரு விஷயம் உனக்கு தெரிய வேண்டாம் நான் சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். தெரிஞ்சுக்கிட்டு தான் அவனு ஏன் பிடிவாதம் பிடிக்கிற? சில விஷயங்கள் தெரியாம இருந்தா தான் நம்ம வாழ்க்கை நிம்மதியாக சந்தோஷமா இருக்கும். இப்போதான் ரொம்ப நாள் கழிச்சு வாழ்க்கையில நீயே சந்தோஷமா நிம்மதியா இருக்க. நான் எதையாவது சொல்ல போய் உன் நிம்மதி எது கொலையணும்? நான் வரேன்.
சித்தப்பா, தேவையில்லாம என்ன கத்த விடாதீங்க.
இதான் தெய்வமா அவங்ககிட்ட. இங்க பாரேன், விஷயம் தெரிஞ்சுக்காம விட மாட்டேன், நீ பிடிவாதம் பிடிக்கிற. விஷயத்த சொல்றதுக்கு எனக்கு அவ்வளோ சங்கடமா இருக்கு. ஓகே, நீ கோவப்படாம இருப்பேன்னு சொல்லு, நான் விஷயத்த சொல்றேன்.
சொல்லுங்க,
அது
சொல்லுங்க சித்தப்பா, சொல்லுங்க சித்தப்பா.
வேற யாருமா? மாப்பிள்ள தான்.
என்ன சொல்றீங்க?
பாத்தியா? அப்பனா மாப்பிள்ள உங்ககிட்ட இதை பத்தி மூச்சு கூட விடல, இல்ல மறைச்சிட்டாரு.
என்ன நடந்துச்சு? என்ன பேசினாரு?
வேணாம் தெய்வமா, அதை கேட்டு அப்புறம் நீ கோவப்படக்கூடாது சொல்லிட்டேன். ஆமா, மாப்பிள்ளை ஏதோ அப்படி பேசிட்டாரு, அவ்வளோதான். அத்தோட அதை விட்டுருவோம். அவர் மேல என்ன தப்பு? இதுவும் பாரதி செஞ்ச வேலை தான். அவ தான் மாப்பிள்ளையோட மனசை மாத்திருப்பான்னு நினைக்கிறேன். எல்லாரையும் நம்ப வைக்கிறதா அவளுக்கு கை வந்த கலையாச்சே. அவளுடைய குணம் புரியாம மாப்பிள்ளையும் சே தேவையில்லாம பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் கொட்டிட்டாருமா.
என்ன நடந்துச்சு?
இனிமே என்ன நடக்கணும்? எல்லாம் தான் நடந்து முடிஞ்சிடுச்சே. குடி கெடுக்கிறவ பாரதி. மாப்பிள்ளை கிட்ட என்ன பேசினா எப்படி பேசினான்னு தெரியல. அவர் பாரதியோட கேரக்டரை பத்தி சரியா புரிஞ்சிக்காம நம்ம மாப்பிள்ளை அண்ணனை கண்ணா பின்னான்னு பேசிட்டார். வாய்க்கு வந்தபடி தெய்வமா கண்டபடி பேசிட்டாரு.
கண்டபடினா
அண்ணன் வயசுல எவ்வளோ பெரியவர், சொசைட்டில எவ்வளோ பெரிய மனுஷன், அதெல்லாம் கூட கன்சிடர் பண்ணாம மாப்பிள்ள
என்ன சொன்னாரு? சித்தப்பா இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா?
பாரதிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு அண்ணங்கிட்ட சொல்லிட்டாருமா. மாப்பிள்ளையாச்சே, உன் வாழ்க்கைக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோன்னு பயந்து அண்ணனும் கம்முன்னு இருந்திருக்காரு.
என்ன உங்க பொண்ண வீட்டுக்கு அனுப்பிடுவேன் மிரட்டினாரா?
அப்படி இல்லை, ஆனா அந்த மாதிரி அர்த்தத்துல தான் ஏதோ பேசினாரு. அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தாம்மா எனக்கும் பயமா இருக்கு.
ஓ, பாரதிக்காக என்ன வேணா பண்ணுவாரம்மா.
ஐயோ, இதான் என்ன எதுனே புரிஞ்சுக்காம சட்டு புட்டு நீ புரிஞ்சு தள்ளுவ. இதனால தான் தேவா நான் உங்ககிட்ட விஷயத்தையே சொல்லாம மறைச்சேன். ஆனால் நீ என்னை ஃபோர்ஸ் பண்ணி விஷயத்த சொல்ல வச்சிட்ட. சத்தியமா சொல்றேன், இப்பவும் மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர், அவரா இப்படி பேசியிருக்க மாட்டாரு. சந்தோஷம் பாரதியும் ஏத்தி விட்ட ஏத்துல அவரு உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவேன்னு சொன்ன மாதிரி தான் எனக்கு தோணுது. இங்க பாருமா, நான் தூக்கி வளர்த்தவன் நீ, என் பொண்ணு. அதனாலதான் மனசு தாங்காம உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். தயவு செஞ்சு நீ இதெல்லாம் பெருசுப்படுத்திடாதம்மா. இங்க பாரு தேவிமா, மாப்பிள்ளையும் ராமும் ரொம்ப நல்லவங்க, இறக்க சுபாவம் உள்ளவங்க, என்ன மாதிரி. அவங்களுக்கு பாவம், அவங்க மனசுக்கு பாரதி ரொம்ப நல்லவன்னு தோணுதோ என்னமோ. என்ன பண்றது தேவிமா, முக்கியமான விஷயம், நீ மாப்பிள்ளை கிட்ட இதை பத்தி எதையுமே பேசாத. அவர்கிட்ட இதை பத்தி எந்த கேள்வியுமே கேட்காத. ஏன் சொல்றேன்னா, நீ எதையாவது கேட்டு வச்சேன்னு வச்சுக்கோ, அவர் பார்வைக்கு நீ கெட்டவளா தான் தெரிவ. அது உனக்கு தேவையா? ஏற்கனவே எனக்கு கெட்ட பேர் போதாதா? அவருக்கு அந்த பாரதி தான் முக்கியம்னா முக்கியமா இருந்துட்டு போட்டுமே. நீ எதுக்கு தேவையில்லாம கேள்வி கேட்டு இன்னும் மேல மேல கெட்ட பேர் வாங்கிட்டே போற? இதோட விட்டுரு தேவிமா, வேணாம்.
அந்த துரோகி பாரதிக்காக நம்ம குடும்பத்தையே அவர் அசிங்கமா பேசுறாரா?
வரட்டும், அந்த பாரதி அவ்வளோ முக்கியமா போயிட்டாளான்னு கேக்குறேன். அந்த சந்தோஷ் கேவலமானவன். அவனுக்கு வேணா பாரதி முக்கியமா இருக்கலாம், ஆனா இவருக்கு இன்னைக்கு வரட்டும். அவருக்கு அவ முக்கியமா நான் முக்கியமான்னு கேட்டு ஒரு வழி ஆக்குறேன்.
என்ன தெய்வமா, வேண்டாம் விட்டுதலன்னு சொல்கிறேன், என் பேச்சை கேட்க மாட்டியா?
சித்தப்பா, இதுக்கு மேல நீங்க ஒண்ணுமே பேச வேண்டாம். இது என்னோட பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன்.
தெய்வமா, அது மேட்ரு.
என்ன அன்னைக்கு வாங்கினது பத்தலையோ?
என்ன மிரட்டுற? என் பொண்ணு நான் பார்த்துட்டு போக வந்தேன், இதில் உனக்கு என்ன பிரச்சனை?
உன் பொண்ணையா பார்க்க வந்திருக்க? அவ குடும்பத்துல கொளுத்தி போடல வந்திருக்க.
யோ, இது என் ஃபேமிலி மேட்ரு, இதில் நீ தலையிடாத.
உன் குடும்ப விவகாரம்னா அதை உங்க வீட்டோட எல்லாம் முடிச்சிருக்கணும். நீ என் மாப்பிள்ளை வீட்டுக்கெல்லாம் வந்திருக்க. பயம் விட்டு போச்சு போல தெரியுத.
என் குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் பேசுகிறேன், உனக்கு என்ன?
நீ செத்தாத்தான் அந்த குடும்பமே நிம்மதியா இருக்கும்.
கண்டுபிடிச்சிட்டாரா?
டேய், உன்னை கொல்லத்தான் இங்க ஆள் இல்ல. இங்க பாரு தம்பி, தேவிக்கிட்ட நீ பேசுறது என் மாப்பிள்ளைக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு நீ என்ன ஆவ தெரியுமா?
முடியா முடியா வேணாம்.
உன்னை அடிச்சே கொன்னுடுவான். டேய், உன்னோட நன்மைக்காகத்தான் சொல்றேன், இதுக்கு மேல இந்த பக்கம் வராத. அப்படி இப்படி இந்த பக்கம் உன்னை பார்த்தேன், அன்னைக்கே உன் கதை முடிஞ்சது. என்ன பாக்குற? அன்னைக்கு என் மாப்பிள்ளை கதிர் சொன்னப்போ பாவம் பெரிய மனுஷன் போனா போகுதுன்னு லேசா அரைஞ்சேன்.
எது அன்னைக்கு அரைஞ்சது லேசா அரைஞ்சதா உனக்கு?
ஆனா அடிக்கணும்னு நினைச்சு அடிச்சேன், சும்மா கிருகிருன்னு சுத்தி கீழே விழுவ. போ.
திரும்பி பார்க்காம போடா.
காட்டு பைய இவ்வளோ முரடனா இருக்கானே. முருகேச மேட்டர் மட்டும் தெரிஞ்சது கடிச்சே கொண்டுடுவான் போல் இருக்கே. நட்ராஜா, ஏதாவது பிளான் பண்ணலன்னா உனக்கு ஆபத்து தான். பிளான் பண்ணு, இவனை லைனை விட்டு கிளியர் பண்ணு.
கொண்டுருவேன், போடா. மானம் கட்டவன், உன் மூஞ்சியும் முகர கட்டையும்.
என்ன தேவிமா, பக்கத்துல தானே என் வீடு? வீட்டுக்கு வந்து உட்காந்து பேசிருக்கலாமே, எதுக்கு ரோட்ல நின்று பேசணும்னு சொல்றீங்க? வாங்க வீட்டுக்கு போலாம் வாங்க.
நீங்க என் பழைய ராமண்ணாவா இருந்தா நான் உங்க வீட்டுக்கு வந்திருப்பேன். இல்ல என் குடும்பத்துக்கு நல்லது நினைக்கிறவரா இருந்தா கூட வந்திருப்பேன். ஆனா நீங்க தான் இப்போ உங்க ஃப்ரெண்டு கதிர் சார் மாதிரி பாரதிக்கு மட்டும் ஃப்ரெண்டா யோசிக்கிறீங்கல்ல, அப்புறம் எப்படி நான் உங்க வீட்டுக்கு வர முடியும்?
அது எப்படி? ஹோ, உங்க சித்தப்பா வந்து சொன்னாரா?
நல்லது நினைக்கிறது சித்தப்பாவை மட்டும் இருந்தா போதாது ராமண்ணா.
நானே உங்ககிட்ட வந்து சில உண்மைகள்லாம் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் தேவிமா.
எந்த உண்மை ராமண்ணா? ஸ்ரீலதா யாருன்னு பாரதிக்கு தெரியாது. நெல்லூர் வரைக்கும் நான் தான் போய் அவ யாருன்னு கண்டுபிடிச்சு பாரதி கிட்ட சொன்னேங்கிற உண்மையா?
ஓ, அது வரைக்கும் தகவல் உங்களுக்கு வந்துருச்சா?
எப்படி ராமண்ணா, எப்படி இப்படி ஒரு முட்டாளா இருக்கீங்க? இது ஒரு உண்மை, இத நானும் என் அப்பாவும் நம்புவோம், நீங்க எப்படி நம்பினீங்க?
தேவிமா, இது பொய் இல்ல, அதுதான் உண்மை.
ஓ அப்படியா? அப்போ ஸ்ரீலதாவை யார் கூட்டிட்டு வந்ததா?
சந்தோஷ் தான் பாரதிக்கு தெரியாம ஏற்பாடு பண்ணிருக்காரு.
ஏன் ராமண்ணா, நீங்க பேசுறது கொஞ்சமாவது நம்புற மாதிரி இருக்கா? பாரதி பேச்ச கேட்டுட்டு நீங்களும் ஏன் இப்படி பேசுறீங்க? அந்த சந்தோஷ் பாரதி சொல்லலைன்னா மூச்சு கூட விட மாட்டான். அவனுக்கு தங்கச்சி முக்கியம் இல்ல, அப்பா இல்ல, சித்தப்பா இல்ல, சித்தி இல்ல, யாருமே முக்கியம் இல்ல. அந்த பாரதி தான் எல்லாமே.
தேவி, நீங்க தான் உண்மையை புரிஞ்சுக்காம அடம் பிடிக்கிறீங்க. சத்தியமா அதுதான் உண்மை.
எது உண்மைன்னு சொல்ல வரீங்க? இந்த உண்மையை நான் நம்புவேன்னு எதிர்பார்க்கறீங்களா? முதல்ல நீங்க எப்படி நம்பினீங்க?
தேவிமா, நீங்க பாரதி மேல உள்ள கோபத்துல யோசிச்சு பார்க்காம அடம் பிடிக்கிறீங்க. உண்மையிலேயே ஒரு பொய்யை நம்பிக்கிட்டு வந்து என்கிட்ட ஆர்கியூ பண்றது யாருன்னு உங்களுக்கு தெரியல தேவி.
இந்த பாருங்க தேவி, உண்மை என்னைக்குமே வெளில வராம போகாது தேவி.
ரமணா, நீங்க பாரதிய விடுங்க, நான் கிளம்புறேன். ஆனா ஒண்ணுன்னு, எது உண்மை எது பொய்ன்னு எனக்கு நல்லா தெரியும். அது உங்களுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. உங்ககிட்ட பேசியும் பிரயோஜனம் இல்லை. நான் வரேன்.
தேவிமா ஒரு நிமிஷம். பாரதியையும் சந்தோஷ் சாரையும் நாம எப்ப வேணா எப்படி வேணா திட்டலாம். ஆனா நீங்க கேள்விப்பட்ட விஷயம் எந்த அளவுக்கு உண்மை இல்லைன்னு தெரிஞ்சுக்க நீங்க ஏன் முயற்சி பண்ண மாட்டீங்க?
எது உண்மைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நான் ஏன் அது மேல சந்தேகப்படணும்? ரமணா, நீங்க ரொம்ப நல்லவர், அது எனக்கு நல்லா தெரியும். இந்த விஷயம் பாரதிக்கும் நல்லா தெரியும். அதனாலதான் உங்களை வச்சு பிளே பண்றா.
தப்பு தேவிமா, நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு பேசுறீங்க, அதான் பிரச்சனையே.
இல்ல ரமணா, நீங்க தான் எமோஷனலான ஆளு. ரோட்ல போறவன் கண்ணீர் விட்டா கூட அவனுக்காக இறக்கப்படுவீங்க. இவ்ளோ ஏன், கதிர் உங்களுக்கு எவ்வளவு நல்ல ஃப்ரெண்டு. அவருக்காக நீங்க உயிரை கொடுக்கணும்னா கூட கொடுப்பீங்க. அன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை அவராலனோனே நீங்க எனக்காக மலரியே கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் ராமண்ணா. அதே மாதிரி பாரதி ஒரு கண்ணீர் விட்ட உடனே அவளுக்காக இப்படி இந்த மாதிரிலாம் பேசுறீங்க.
தேவி சரி, நான் பாரதியை நம்பல, நீங்க என்ன நம்பல, அதான் உண்மை.
ரமணா, இப்போ நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன். நீங்க இவ்வளவு நேரம் எனக்கு பண்ண அட்வைஸ் அது உங்களுக்கும் பொருந்தும். பாரதிக்கு தெரியாம தான் சந்தோஷ் இதெல்லாம் பண்ணான்னு சொல்றீங்க. அது உண்மையா பொய்யான்னு கொஞ்சமாவது நீங்களும் விசாரிக்கணும்ல.
இந்த பாருங்க, நான் விசாரிச்சு பார்க்கணும் அவசியமே இல்ல தேவி. ஏன்னா என்ன நடந்துச்சுன்னு எல்லாமே எனக்கு நல்லா தெரியும்.
இப்படிதான் உங்க ஃப்ரெண்டு கதிரும் என்ன பண்ணிருக்காரு, என்னென்னமோ நினைச்சிட்டு எங்க அப்பா கிட்ட போய் பாரதிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. அவர் இந்த உண்மையெல்லாம் எங்கேருந்து கண்டுபிடிச்சாருன்னு தெரியல, யார் சொன்னாங்கன்னு தெரியல, இஷ்டத்துக்கு போய் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்ல, என் லைஃப் அவருக்கு என்ன ஒரு விளையாட்டா? என்னை பத்தி பேசி பிளாக்மெயில் பண்ற மாதிரி பேசியிருக்காரு. இங்க பாருங்க ரமணா, பாரதி கிட்ட போய் சொல்லுங்க, அவ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எனக்கு வேண்டியவங்களெல்லாம் எனக்கு எதிரா மாத்திட்டு இருக்கா. இது நல்லதுக்கு இல்ல. நான் இப்ப கோவப்படாதனால நான் பழைய தேவி இல்லைன்னு ஆயிடாது. எனக்கு கோவம் வந்ததுன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. அவளை அழிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதை பண்ணாம நான் ஓய மாட்டேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.